வீட்ல நம்ம எந்த மாதிரி விதிமுறைகள் வந்து கடைபிடிச்சா நமக்கு காசு பணம் அதிகமாகும், அதிர்ஷ்டம் வந்து சேரும்?
அது இஷ்டமா? பெண்கள் இல்லாத குடும்பத்தில் நிம்மதியோ அமைதியோ எதுவுமே கிடையாது.
பேர் வகுடே எடுக்காம இப்படி வாரிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து தலையை அந்த மாதிரி வாடுறதால என்ன மாதிரி விளைவுகள் வருது? ம்.
நேர் வகடு தான். உன்னோட முடி இருக்கு பாரு, ஆர்டிபிஷியல் முடியா ஆக்கி வச்சிருக்க. எது ஆடம்பரம் எது ஆடம்பரம் இல்லாது தேவையற்றது. கூந்தலை விரிச்சு போட்டுக்கிட்டு போனா என்ன அர்த்தம்?
அது வேலைக்காக இல்லையா நாங்க பண்றோம்.
வேலை உன்னை உன்னை வேலை தான் செய்ய சொன்னான், வேலைக்காக உன்னை இதெல்லாம் செய்ய சொன்னானா? மருதாணியை கை விரலில் போடுன்னா அதை எடுத்துட்டு பெயிண்ட் எடுத்து தடவிக்கிற. உனக்கு வாயில சாயம் பூச சொன்னது சொன்னது யாரு? அந்த மூணு ஜடை போடுறாங்கல்ல, அந்த மூணு ஜடையை போட்டு விடும்போது ஒரு பின்னலும் இன்னொரு பின்னலும் நடுவில் மாறி மாறி வரும்போது ஒவ்வொரு பின்னலுக்கு இடையில என்ன இருக்குன்னா, பெண்கள் இருபத்தி நாலு வகை பெண்கள் இருக்காங்க தெரியுமா?
ம்.
அதை அதை தெரியாத நீ ஏன் கேள்வி கேட்குற? அப்பா மாதிரியே இருக்க, பாட்டி மாதிரியே இருக்க சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ உன் பாரம்பரியத்தையே உன்னை கொண்டுட்டு வருது. இந்த பாரம்பரிய ரகசியத்தை சொல்கிறத தான் பாரம்பரிய ஜோதிடர்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். ஐந்து தலைமுறையாக ஐம்பது ஆண்டுகள் அனுபவம் கொண்ட சித்த யோகி பேரம்பலம் ஐயா நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம்.
நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து கல்லுப்பு வச்சா வந்து பணம் அதிகமாகும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் நம்ம எந்த மாதிரி விதிமுறைகள் வந்து கடைபிடிச்சா நமக்கு காசு பணம் அதிகமாகும், அதிர்ஷ்டம் வந்து சேரும்?
அதாவது அது இஷ்டம், அது இஷ்டம் தானே?
ம். ஆமா,
அது இஷ்டமா உன் இஷ்டமா?
அதிர்ஷ்டம்.
ஆ, அதிர்ஷ்டம் இல்லை, அது இஷ்டத்தை போய் அதிர்ஷ்டம்னு சொல்கிற.
புரியல.
அது இஷ்டம், இயற்கைன்னு இஷ்டம், உன்னோட செயற்கைன்னு இஷ்டம் கிடையாது.
ம். ஓ. ஓ.
யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் வர்ற தன்மை இருக்கோ அவங்களுக்கு கொஞ்சம் குறையுதுன்னா, உப்பு கடலில் இருக்கிறது தானே, சங்கும் கடலில் இருக்கிறது தானே.
ம். ஆமா. ம்.
ஒரு வீடு கட்டும்போது நடுவில் சங்கு வச்சிருவாங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் கடலில் ஏதாவது மாற்றம் வருதுன்னா இங்கே சங்கு சத்தம் கேட்கும். நீ தூங்கிட்டு இருக்கும்போது நாய்கள்லாம் பாரு, இரவு பகல் ப தூங்காத ஒரு சின்ன மனுக்கு நல்ல சத்தம் வரும். ஏன்னு கேட்டால் சங்கு.
ம்.
மகாவிஷ்ணு சங்கு சக்கரம் வச்சிருக்காரா? மகாவிஷ்ணுன்னா என்ன தெரியுமா? அறிவுக்கு பேர் தான் மகாவிஷ்ணு.
ம்.
சிவன் என்ன தெரியுமா? நல்லா ஒன்னனையே நெறிமுறையோடு வச்சுக்கிட்டு விருப்பு வெறுப்பு இல்லாத இருந்தால் அதான் சிவம். இருபத்தி நாலு மணி நேரமும் பொண்டாட்டி புள்ள குடும்பம் வாசல்னு நினச்சிட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தால் அது சக்தி.
ம்.
ரத்த ஓட்டம் நல்லா ஓடினா முருகன்.
ம்.
ரத்தத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொன்னால் விநாயகர்.
இவ்வளோதாம்மா ப்ராசஸ். இது அந்த காலத்து மக்களுக்கு தெரியணும். ஆறு வயசு பொண்ணுக்கும் முப்பது வயசு பையனுக்கு கல்யாணம் பண்ணும்போது கோவிலை கட்டி அதுக்கு நிறைய சித்திரங்களை வரைஞ்சி அந்த பிள்ளைக்கு அந்த பாட்டி போய் எல்லா கதையும் சொல்லி அதில் பிறந்த குழந்தைங்களோட வம்சாவழி எப்படி இருந்தது. இன்னைக்கு செல்லில் பேசிக்கிட்டே பூஜை பண்ணுறதும் செல்லில் பேசிக்கிட்டே தொட்டு கும்பிட்றதும் இப்படியெல்லாம் பண்ணுற சமூகத்தை எப்படி மாறுது பாருங்க.
ஆமா.
உன் சௌகரியத்துக்காக கடவுளாச்சு.
ம்.
அஞ்சு ரூபா கொடுத்தா இருநூறு, ஐம்பது ரூபா கொடுத்தா பூ, ஐநூறுரூவா கொடுத்தா அவர் சிரிப்பில் சொன்னார், சாமி ஏன் சாமி இப்படி பண்ணுறீங்க? ஏன்யா ஒரு வார்த்தை நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தா நான் சாமியை தூக்கிட்டு வந்து உன் வீட்டில் வச்சிருப்பேன்ல, நீ அங்கே இப்படியே கும்பிட்டுக்கலாம்ல.
ம்.
அவன் சிரிப்பாக சொன்னான், ரொம்ப சிந்தனையாக சொன்னான். ஏன்னு கேட்டால் சமூகம் போகிறத அவன் சுட்டி காட்டுறான். புரியுதா இல்லையா? சிரிப்புக்கு காரணகர்த்தா யாருன்னா புதன் தான். அவருக்கு பேர் தான் மகாவிஷ்ணு. ஆணவத்துக்கும் தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் சிறந்தவன் சனீஸ்வரர், அவன்தான் சிவன். அதில் ஒரு குடும்ப கதை ஒன்று சொல்லுவாங்களே, இவன் பொண்ணை வந்து அவன் கட்டிக்கிட்டான், அவன் பொண்ணை இவன் கட்டிக்கிட்டான்னு.
ம். ம்.
மகாவிஷ்ணுவோட தங்கச்சியை சிவபெருமான் கட்டிக்கிட்டாரு, அப்படித்தானே கதை?
ம். ஆமா.
வலதாரிக்கல் இடதாரிக்கல், வலது வென்றிக்கல் இடது வென்றிக்கல், கீழ்ப்பெருஞ்சிரை மேற்பெருஞ்சிரை, சயின்ஸு தானே.
ம். ஆமா.
அப்போ வலது பக்கம் இருக்கிறதெல்லாம் கெட்ட ரத்த ஓட்டம், அதை தான் சிவன் சொல்கிறோம்.
ம்.
எல்லாரும் எல்லா அழுக்கும் சேர்த்து இந்த இடது பக்கம் வலது பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்க, அவர் சிவனேன்னு உட்காந்துருக்கார், அங்கே இருக்கிறதெல்லாம் கெட்ட ரத்தம்.
ம்.
அது என்ன செய்யுதுன்னா பம்ப் பண்ணி இடதாரிக்கல்ல போட்டுரும். இடதாரிக்கல் இடது வென்றிக்கல் என்னன்னா கீழ்ப்பெருஞ்சிரை மேற்பெருஞ்சிரை நாலிதழ் வாழ்வில் வச்சு ப்ரெஸ் பண்ணி சுத்தம் பண்ணி ஃபில்டர் பண்ணாதான் அது செயல்படும். இதுக்கு பேர் சக்தி.
ம்.
இது சிவம், இது சக்தி. இதன் மூலமாக யோசிப்பதும் செயல்படுவதும் தான் மகாவிஷ்ணு. அப்போ மகாவிஷ்ணுவோட அக்கா நல்லா இருக்கான்னா சக்தி நல்லா உழைக்கணும், நல்லா உழைக்க வைக்கணும்.
ம்.
அதனால சக்தி. பெண்களை பொறுத்தவரையும் ஏன் சக்தின்னு வச்சு கும்பிட்றோம்? பெண்களுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம் கொடுக்குறோம்?
ஏன்னா சக்தி கிட்ட இருக்கிற எல்லா சக்தியுமே வந்து பெண்கள் கிட்ட இருக்கும்.
பெண்கள் தாம்மா உலகம்.
ம்.
பெண்கள் இல்லாத குடும்பத்தில் நிம்மதியோ அமைதியோ எதுவுமே கிடையாது. அந்த பெண்களுக்காக தான் ஆணே உருவாகிறான். அந்த ஆண் அந்த பெண்ணை மதிக்கிற தன்மை இருக்கு. எவ்வளோ கேவலப்படுத்துகிறாங்க தெரியுமா பெண்களை சில ஆண்கள். அவங்களையும் நம்ம சொல்லணும். நான் வெளிநாடுகள்லேருந்து ஒரு நாள் நாங்கள் ஒரு ஃபோன் வருது, என்னம்மா ரெண்டு நாள் ஆச்சு ஜாதகத்தை கொடுத்த, பேசலான்னு பார்த்தா எடுக்கலாம், மூணு நாளாக ஜுரங்கன்னுச்சு.
ம். ம். ம்.
என்னம்மா செய்யுதுண்ணா? தலைவலி தாங்கலைங்க, சுற்றுதுன்னு.
ம்.
பெண்கள் இருபத்தி நாலு வகை பெண்கள் இருக்காங்க தெரியுமா?
ம்.
பெண்களுக்கு இருபத்தி நாலு வகை குணம் இருக்குது. அதில் அப்படியாம்மா சரி, நீ எங்கே இருக்க? அமெரிக்காவில் இருக்கேன். ரைட். ரெண்டு மூணு விரலை இப்படி வச்சுக்கோ. இந்த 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 காது மடல் இருக்குல்ல, அங்கே ஒரு குழி இருக்கும். அந்த குழியில் கையை வச்சு பார்த்துக்க. அதுக்கு மேலே நாலு விரக்கடலை வச்சு அந்த கை விரலை முன்ன பின்ன அசைச்சு உள்ள கட்டை விரலை விட்டு மேலே மூணு ட்ரிப்பு தூக்குன்னு தூக்குனுச்சு.
ம்.
உடனே எப்படிம்மா இருக்குன்னு, ஐயா நீங்கள் அப்படியே இருங்க நான் காலில் விழுந்துக்கிறேன்னுச்சு.
ம்.
அது அமெரிக்காவில் இருந்து இங்கே காலில் விழுவுது, என்னை ஆசீர்வாதம் பண்ணி விடுங்க ஐயா. ஏன்னா சௌரியமாயிடுச்சியா? அப்போ உன் உடம்பு காட்டு வித்தையை நீ கற்றுக்கலையம்மா, என்னம்மா ஆயிரம் படிப்பு படிக்கிறது? உன் உணர்வுக்கு மரியாதை முதல்ல தன் உணர்வுக்கு தான் மரியாதை கொடுக்கலம்மா, உணர்ச்சிக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க சொல்லிடக்கூடாது, ஒருத்தவங்க சொல்லிடக்கூடாது, இப்படி பேசிடக்கூடாது, இப்படி தான் பேசுகிறாங்களா? அவங்க ஏன் பேசுனாங்க? அந்த எந்த இடத்துல அவங்க சில இடங்கள்ல தான் வேலி போட்டுருக்காங்கன்னா வேலி தடுப்பு, இந்த பக்கம் போகாத ஆறு இருக்கு ஏறி குச்சிடுவேன்னு சொல்லிட்டு தடுப்பு போட்டிருக்கான். நீ என்ன தடுக்கிறது, நான் என்ன போகிறது, நான் ஏறி குச்சி ஓரமாக போய்க்கிறேன்னா.
ம்.
இப்படி தான் மனிதன் வந்து முரண்பாடாக செஞ்சுட்டு முரண்பாடாக மாட்டிக்கிறாங்க. இதுக்கு ஜோதிடர் என்ன செய்யுதுன்னா வேலி போட்டு பார்க்குது, சரியாக ஏறி குச்ச பிறகு பரிகாரம்னு சொல்லிடுவோம்.
ம்.
வந்து இல்லைம்மா ஒன்றும் கிடையாதும்மா, ஒரு ஹெலிகாப்டருக்கு ஒரு கூப்பிடு, அவன் கயிறை கட்டி தொங்க விடுவான், நீ அதை பிடிச்சிட்டு ஏறிக்கோ. அப்போ வசதி இருக்கவன் ஏறுவான், இல்லைன்னு வழுக்கிட்டு போ, ஆற்று தள்ளிட்டு போயிடுமா, ஆற்றுலையே நீ போ. அப்படி ஐயா இந்த சுய அறிவை இழந்து பரிகாரத்தின் மூலம் நான் தப்பிச்சிடலான்னு நினச்சி இவங்க காலத்தையும் இயற்கையையும் வீணாக்குறாங்க.
ம்.
இதுதாம்மா இதில் உள்ள விஷயம்.
நீங்க சொன்னீங்கல்ல, கண்ணை மூடிட்டு இங்க இருந்து ஹெலிகாப்டர் எங் எங்க போகுது அப்படின்ற மாதிரிலாம் கூட என்னால கணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்க ஆபீஸ்ல நியூஸ் ரூம்ல வந்து எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொல்ல முடியுமா?
இது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், ஜோதிடர்களை சோதிப்பதல்ல, ஜோதிடர்கள் வந்து ஒரு களஞ்சியம்.
ம்.
அங்கே இருக்கிற அந்த டிக்ஷனரியிலேருந்து அவங்க அனுபவத்தை வந்து எடுத்து, நீ வந்து ஆஃபீஸ் ரூமில் நாலு பேர் இருக்கிறது யாருன்னு கேட்கறதுக்கும் நான் அந்த எனர்ஜி தான் நான் செலவு பண்ணணும். உன்னை எப்படி இந்த பிரபஞ்சத்தையே காட்டுறதுன்றதுக்கு நான் அதே எனர்ஜி தான் செயல் பண்ணணும். எனக்கு நான் எப்படிங்க பிரபஞ்சத்தை பார்க்கணுன்னு அந்த கேள்வி கேளு, நான் அதுக்கு பண்ணுற செலவை நான் உனக்கு பண்ணேன்னு வச்சுக்க, இந்த ஒரு மனிதன் தயாராகிடுவேன்.
ம். ஆ.
நான் இங்கே இருக்கிறவங்க நாலு பேர் பேரை சொல்லி நாலு பேர் எப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறேன், அவங்க குடும்பம் எப்படி இருக்குன்னு சொல்லேன். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இது சோதிப்பதில்லை.
சரி, இவரை பத்தி சொல்ல முடியுமா?
அவரை பற்றி இவரை பற்றி இல்லை. அவர் பேர் என்ன?
அவர் பேர் வந்து சந்தோஷ்.
சந்தோஷம் தானே. அவன் சந்தோஷமா இருந்தான்னு கேள்வி பார்ப்போம்.
ஆமா.
அழுமுஞ்சி எப்போ பார்த்தாலும் ஏதாவது மண்டலத்தில் வச்சுக்கிட்டு உள் ஆழ் மனதில் இருக்கிறத அவன் சொல்ல மாட்டான்ப்பா.
ம்.
சரியா தப்பான்னு கேளு.
ஆமாவா?
ஆமாம்மா, நீ இவ்வளோ நாள் என்ன பழகிற பேசுறீங்க, அந்த மனசுக்குள்ளே இருக்க சொல்ல மாட்டான்.
ம்.
அப்படியே மௌனமாக இருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிக்கிட்டு கடைசியில் அவங்க அவனுக்கு அவனே அழுதுகிட்டு போயிட்டு இருப்பான். அதுக்கு பேர் சந்தோஷம். யார் என்ன பேர் வைக்க, மகாலட்சுமின்னு வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டு வேலை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் வீட்டில் உள்ளவங்க எல்லா பொறுப்பையும் இவங்க கையில் கொடுத்துட்டாங்க, வீட்டு வேலை செய்கிறாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்குன்னு போய் இப்போ தனியாக போய் படுத்தா இந்த பிள்ளைங்களையும் குடும்பத்தையும் நான் சமாளிக்கிறதுக்கு நான் நாலு இடத்துல வேலை செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு பெயரை யாருக்கு சூட்டணும், எப்படி சூட்டணும், அது என்ன ஆகும்? மகாலட்சுமி தானே.
ம்.
இந்த ஊரில் வசதி இல்லை, ஒரு பெரிய பணக்காரன் வீட்டில் போய் வீட்டு வேலை செய்யுது, அங்கே மகாலட்சுமி இருக்குது. மகாலட்சுமி இங்கே வா, இந்த தண்ணி கொடு, இந்த சாப்பாடு கொடு, இதை தொட, மகாலட்சுமியை கூப்பிட்டு தொடன்னுவாங்க, அது தொடச்சிரும். புரியுதா இல்லையா? அதனால சில வார்த்தைகளை அது மாதிரி பண்ணணும். சரி, அடுத்தவங்க பேர் என்ன?
யுவராஜ்.
யுவராஜ் தானே.
ம்.
முதல்ல இவனுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கான்னு கேள்வி. தன்னம்பிக்கை என்பது இல்லை. இதை சொல்லாதரான்னா ஒரே ஒரு வார்த்தை கேட்டுட்டு வந்துடுறேன், ஆனால் சொல்லக்கூடாததை சொல்லிட்டு வந்துடுவான்.
ம்.
ஏன்னா ஆனால் ஏன்டா இப்படி சொன்னா கண்ணில் தண்ணி வந்துடும். பேசிகிட்டு இருக்கும்போது கண்ணில் தண்ணி வரும்.
ம். அப்பாவி அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்பாவே இல்லை, இவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது.
ஆ. ம்.
கெட்டது செய்கிற இடத்துல நல்லது செய்வான், நல்லது செய்கிற இடத்துல கெட்டது செய்வான். ரெண்டு நான் நல்லது தானே செஞ்சேன்னுவான்.
ம்.
அவனை நியாயப்படுத்துவான். அவன் செஞ்சது தப்பாக இருக்குன்னு உணர முடியாது. சரியா தப்பா?
அது அவரை தான் கேட்கணும்.
அதை அதை தெரியாத நீ ஏன் கேள்வி கேட்குற? ஒரு ஏன் அப்படி கிடையாது.
இல்ல, அவர் என்ன கேட்க சொன்னார்.
இந்த மாதிரி வார்த்தை இல்லை.
ம்.
ஒருவரை பற்றி தெரிந்தால் கேட்கணும், தெரியாதுன்னா கேட்கக்கூடாது.
ம்.
இது நான் ஜென்ரல் பாட்டு தான் சொல்கிறேன். இதே உன் விஷயத்தை பேசு, இன்னொருத்தவங்க விஷயத்தை பேசாதுன்னு சொல்லிவிடுவேன் நான்.
ம்.
ஏன்னு கேட்டால் அவங்களோட சுய கௌரவத்தில் நீ போய் கை வைக்கக்கூடாது. புரியுதா இல்லையா? ஏன்னு கேட்டால் அவன் ஆழ் மனதில் ஆயிரம் இருக்கும், அது என் மனசில் வந்துடும்.
ஆ. ம்.
சப்போஸ் நான் அவன் ஆயிரத்தை விட்டேன்னு வச்சுக்க, அவனுக்கு மனசு பாதிக்கல.
ஆமா.
அதனால பிறர் விஷயங்கள் பேசக்கூடாது. உன்னை பற்றி நீ கேட்டீங்கன்னா உன்னை பற்றி நான் பிரித்து சொல்லிடுவேன். அது எல்லார் மத்தியில் இல்லை, உனக்கு தனிப்பட்ட முறையில் தான் பேசுவேன்.
ஆ. சரி, என்னை பத்தி சொல்லுங்க.
சரி, உன் பேர் என்ன?
தனலட்சுமி.
தனலட்சுமி தான். அதாவது இப்படின்னு கேட்டால்
என்னோட கனவுலாம் நிறைவேறுமா அந்த மாதிரி சொல்லுங்க.
உனக்கு ஒரு கனவு இருந்தால் நிறைவேறும். உனக்கு தான் ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் கனவாக வருதப்பா. எந்த இடத்துலையாவது உனக்கு கனவுனா இந்த கனவு சரியில்லைனாக்கா அடுத்த கனவு, அடுத்த கனவு இல்லைன்னா அடுத்தது. இப்போ
இல்ல, நான் நாலஞ்சு வருஷமா வந்து ஒரு கனவை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கேன்.
நீ அந்த ஒரே கனவு செஞ்சும் போது நீ ஸ்டெடியாக இல்லை. அந்த நீ ஸ்டெடியாகல முடியல. அந்த ஸ்டெடியாகிறதுக்காக நீ என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல தான் தவம், தானம், தர்மம், தவம்னு சொல்லும்போது ஆழ் மனதில் போயிட்டு இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே போகும்போது வேற ஒன்றும் கிடையாதுப்பா.
ம். ம்.
இப்போ வந்துட்டு போனது என்ன? மகா சிவராத்திரி தானே.
ஆமா.
வருடத்தில் ஒரு நாள் இந்த பூமிக்கு அறிவு இருக்கு. அந்த அறிவு இருக்கிறது தான் மகா சிவராத்திரின்றான். இரவு ஒன்பது மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் அஞ்சு கால பூஜை பண்ணாங்க. சிவபெருமானுக்கு பண்ணாங்க.
ம்.
சிவபெருமானுக்கா பண்ணாங்க. அஞ்சு கால பூஜை வரையும் நீ முழிச்சுக்கிட்டுன்னு சொன்னாங்க. அதை காட்டி உன்னை விழிப்பாக வச்சுருந்தாங்க. நீ அஞ்சு காலமும் முழிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னுடைய பிட்யூட்டரின் பீனியல் சுரப்பில் உன்னுடைய மனசு பக்குவப்படும்.
ம். ம்.
அது ஓராண்டுகள் செயல்படும். மாதா மாதம் சிவராத்திரி வருது.
ஆமா.
அந்த மாதா மாத சிவராத்திரியில் வானமண்டலத்திலேருந்து ஒரு ரிங்கு மாதிரி வந்து சூரியனுக்கு எதுக்க வந்தால் அது மகா சிவராத்திரி. காலையில் சூரியன் போகும்போது அதுக்கு பின்னாடியே வந்தால் மாத சிவராத்திரி. அப்போ எதுக்க வர ஸ்ப்ரிங் என்ன பண்ணுனாக்க ஆயிரக்கணக்கான பங்கு செல்களை இயக்கிட்டே இருக்கும். நோய் நொடி வராது, பணம் காசு அறிவு பேரறிவு பேராற்றல் அது மாதிரி கொண்டு போவோம். ஆனால் இந்த பின்னாடியே வருதுல்ல, அது அடுத்தவங்களை நம்பி நம்பி செயல்படும்.
ம்.
புரியுதா? அதனால தான் இந்த மகா சிவராத்திரி ஒவ்வொரு ஆண்டுலையும் வருது. நீ மகா சிவராத்திரி ஆகிறது எப்போ? ஆண்களுக்கு பெண்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ஆண்கள் வந்து வானமண்டலத்தை பார்த்து காலைல பொழுது விடிஞ்சோன்னு சூரியனை பார்த்து வேலைக்கு ஓடுறது தான் ஆண்களோட வேலை. உனக்கு அது கிடையாது. நீ சந்திரன்.
ம்.
என்னைக்கு பீரியட் வருது அந்த மூணு நாளும் உனக்கு அமாவாசை. அதுக்கு பிறகு வளர்பிறை, அப்புறம் தேய்பிறை. வளர்பிறை தேய்பிறை உங்களுள்ளேயே நடக்குது. ஏன்னு கேட்டால் அப்படி அதை உணர்ந்து குடும்பம் நடத்தும் பொழுது தான் நல்ல சர்புத்திர யோகங்கள் கிடைக்கும், நல்ல சமூகம் கிடைக்கும், நல்ல இருக்கும். நீ நல்ல வயசானவங்களை பாரு, என்ன திட்டினாலும் கோபமே வராது.
ம்.
தெரியாது பேசுகிற சின்ன பிள்ளை, அதை பொறுத்துக்கிற தன்மை இருந்துச்சு. அவங்க நோய் வாய்ப்பட்டு எந்த ஆஸ்பத்திரிக்கும் போகல. ஆனால் இப்போ ஒரு நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணாலும் சரி, ஒரே ஆஃபீஸில் டென்ஷன், வீட்டில் டென்ஷன், பசங்களை தூக்கி ஆட்டோவில் போட்டு பேக்கிங் பண்ணுற வேலை என்னைக்கு முடியுதோ அப்போ தான் நல்லா இருக்க முடியும். எல்லாரும் டியூஷன் டியூஷன் சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ என்னன்னாக்கா செல்லில் கற்றுக்கணுன்னா அந்த செல்லை டிசைன் வரைகிறதுலேருந்து டிசைன் பார்க்குற வரையும் கற்றுக்கிட்டோன்னே அதுக்கிட்ட நீ வாயை கொடுக்க முடியாது.
ம். ஆமா.
இப்போ ஒன்றுக்கிட்ட வந்து வாயை கொடுக்க முடியாது. என்ன லட்சுமி சொன்ன?
தனலட்சுமி.
தனலட்சுமி தானே.
ம்.
உங்ககிட்ட யாராவது வாயை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்க, சாரிம்மா என்னை விட்டுருமான்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஆக்கி விட்டுருவேன். நீ வந்து உன்னோட பிடிவாதத்துக்கு இணைய இன்னொருத்தவங்க பிடிவாதம் பண்ண முடியாது.
ம்.
இன்னைக்கு வர முடியாது, வர முடியாது, வரேன் வரணும், என்ன வந்த என்ன ஏன் போகணும்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த ஆர்கியூமெண்ட்டு பயங்கரமாக இருக்கும். அது ஒன்றும் கிடையாதுப்பா. நான் இது சொல்கிறது எல் என்றால் சட்டங்களை பேசும், எம் என்றால் புடிவாதமாக இருக்கும், ஐ என்றால் நெஞ்சு அழுத்தம் இருக்கும், டி என்றால் பல நண்பர்களை கொண்டு போவோம்.
ம். ம்.
இது வந்து தமிழ் எழுத்துக்களில் உள்ளது தான். இது வந்து எண் கணிதம். ஜோதிடர்கள் பொறுத்தவரையும் நாடி நரம்பு உன்னோட முடி இருக்கு பாரு, ஆர்டிஃபிஷியல் முடியாக ஆக்கி வச்சிருக்க. சுருட்ட முடியா இருக்கிற பொண்ணுகிட்ட பேசு, ஏய் எவன்டி சொன்னான் அவனை கூப்பிடுறி வம்புக்கு இழுப்போம். அந்த பிள்ளை சொல்லுவான். ரெண்டு பேர் சண்டை போட்டால் உழுந்து வச்சு ஓடுற நீ. ஏன்னு கேட்டால் எப்போ முடி கோர முடியா இருக்கோ பயந்தாங்குழின்னு அர்த்தம். அடுப்படியிலேருந்து உன் பாத்ரூம் போகிறதுக்கு கூட பயப்படுவேன், ஒரு பள்ளி சத்தம் கேட்டக்கூடாது. அப்போ உன்னுடைய உணர்வுகளுக்கு உன்னோட முடிகளும் நகங்களும் இந்த பெயிண்ட் அடிச்சுக்கிட்டுலாம் உட்காந்துருக்காங்க பாருங்க, எங்கேயாவது யோசிக்க வேண்டாம்.
ம்.
ஏன்டா இயற்கையாக வெளியில் இருக்க சூரிய கதிரை எடுத்து இப்படி நகத்தை இப்படி அமைக்கி பார்த்தா நல்ல ரத்தம் ஓடுதா கருப்பாக இருக்கான்னு பார்க்கறது தானே. அதில் போய் பெயிண்ட் அடிச்சுட்டா அந்த ரத்த ஓட்டத்துக்கு இதாகி இந்த மூலமாக உள்ளே போய் அவங்க உள் செல்களை வீணாக்குது. எது ஆடம்பரம் எது ஆடம்பரம் இல்லாது.
தேவையற்றது. கூந்தலை விரிச்சு போட்டுக்கிட்டு போனால் என்ன அர்த்தம்?
அது வேலைக்காக இல்லையா நாங்க பண்றோம்?
வேலை உன்னை உன்னை வேலை தான் செய்ய சொன்னான், வேலைக்காக உன்னை இதெல்லாம் செய்ய சொன்னானா? வேலைக்கு தானே நீ போகிற, உனக்கு என்னம்மா ஆடம்பரங்க?
ம்.
இந்த ஆடம்பரம் வரும்போது அவளுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அது எப்பொழுதுமே அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு. சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமாச்சுன்னா ஒன்று கொழுப்பு வந்துடும், இல்லைன்னா அந்த கடும் கோபம் வரும்.
ம்.
செவ்வாவோட கொடுமையானது அது. அப்போ அந்த செவ்வாவோட தன்னை நம்பிக்கை, நெஞ்சு அழுத்தம், மனதைரியம், அதில் அதோட எம்மு சேர்ந்துக்கிட்டு ஐயும் சேர்ந்துக்கிட்டுன்னு வச்சுக்க முடியாது, என்ன செய்ய போறேன்னு கேட்போம்.
ம்.
நம்ம ஒரு பெரியவங்க சின்னவங்க பார்த்து பேசக்கூடாதுன்னா பேச விடாது. அங்கே எண் கணிதம் வந்து வேலை செய்யும். இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கிறதெல்லாம் அந்த இடத்துல ஆமாம் இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கான், சொல்கிறவனை குறை சொல்கிறான்னு சொல்லிட்டோம், அப்புறம் எங்கே இது திருந்துருது?
ம்.
இதனால சமூக நலனுக்காக இந்த வார்த்தைகள் பேச வேண்டியதாக இருக்குது. என்னோட ஆதங்கத்தை இதன் மூலம் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. திருந்துவதும் திருந்தாதும் உங்கள் கையில் இருக்குது, வாழ்வதும் வீழ்வதும் உனது கையில்.
ம்.
இருபத்தேழு நட்சத்திரங்களும் இருபத்தெட்டாவது நட்சத்திரம் அபிஜித்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த இருபத்தெட்டு நட்சத்திரங்களும் இயக்குவது உங்கள் கையில் தான் இருக்குது, இயங்குவது உங்கள் கையில் தான் இருக்குது. இயற்கை பரவலாக கொட்டி கிடக்கு. எங்கே சொத்து சுகம் வீடு வாசல் எல்லாமே இயற்கையில் இருக்குது. நீ தட்டினால் திறக்கப்படும், கேட்டால் கொடுக்கப்படும். தட்டுவது நீதான், கேட்பது நீதான். உன்னை நீ உணர்ந்தால் எல்லாமே கிடைக்கும். அனைத்தும் நீயே. நான் மூவாயிரம் திரைப்பட பாடல் எழுதினேன்.
ம்.
அதில் அனைத்தும் நீயேன்னு ஒரு டைட்டிலில் ஒரு பத்து பாடல் போட்டேன்.
ம்.
அந்த பத்து பாடல் என்னென்னா, என்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணோம், எந்த நட்சத்திரத்தில் ஆப்ரேஷன் பண்ணோம், எந்த நட்சத்திரத்துக்காரவங்க எந்த நட்சத்திரத்தில் ஆப்ரேஷன் பண்ணோம்.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் அது உடம்புல இருபத்தேழு நட்சத்திரம் சுற்றி
படத்துல பாட்டு எழுதிருக்கீங்களா?
திரைப்பட பாடலுக்காக எழுதினேன்.
ஆ.
அதுக்கு பிறகு இவங்களுக்கு காசுக்காக தானே எழுத சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு சமூக கேடுக்காகவே அதில் வருது இல்லை, அதனால வேணாம் தூக்கி போட்டுட்டேன்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அடுத்த தேடுதல் வரும்போது தான் ஆன்மீகத்துக்குள்ளே போனேன்.
ம்.
ஆன்மீகத்தில் போகும்போது இப்போ என்ன எதுகுமோனை கட்டி எத்தனை பாடல் எப்படி கேட்டாலும் எழுதுறதுக்கு சரி வேணா இந்த பாடல் நான் போட்டிருக்க பாடல் சமூக விழிப்புணர்வுக்காக ஒரு பாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் போட்டேன்.
ம். ம்.
அதை வேணா தரேன், அது போடுறேன். நினைப்பது தானே செயல் வடிவாகும், செயல் வடிவு தானே அருள் வடிவாகும். அருள் வடிவாவதும் செயல் வடிவாகவும் பேர் தான் திருவடிவாகும். அருள் வடிவு திருவடிவு எல்லாம் இங்கேருந்து வந்தது, உங்ககிட்ட இருந்து தானே வந்தது. அப்போ நீ ஒன்றை ஒழுங்குபடுத்திக்கிட்டீங்கன்னா வீண் பிரச்சனை எப்படி வரும்?
ம்.
அதான் அந்த பாடலில் கொடுத்துருக்கேன். நினைப்பது தானே செயல் வடிவாகும்னு அந்த பாடல் போட்டு இன்னைக்கு அது வெளியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதையும் வேணா இதில் போட்டு காட்டுங்க, மக்களுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஏன்னு கேட்டால் ஒருத்தன் உழைக்கிறான், கஷ்டப்படுறான், ஒரு ஒரு மேலேருந்து ஜம்ப் பண்ணுறான்னா அந்த எனர்ஜி எப்படி கொண்டு வரான்? ரோட்லேயே அவன் ஜம்ப் பண்ணுறான், எப்படி பண்ணுறான்? அவனும் மனுஷன் தானே.
இங்கே க தொட்டா வலிக்குது, நவந்தா வலிக்குதுன்னு சொன்னால் இவனு மனுஷன் தானே. அப்போ யார் கையில் இருக்குது? அனைத்தும் உன் கையில் தான் இருக்குது. அதுக்கு தான் டைட்டில் அனைத்தும் நீயேன்னு கொடுத்துருந்தேன்.
ஐயா, இப்போ பொண்ணுங்க பார்த்தீங்கன்னா, ஸ்டைலுக்காக நேர் வகுடு, சைடு வகுடு அப்படின்ற மாரி எடுக்குறாங்க. சில பேர் வகுடே எடுக்காம இப்படி வாரிடுறாங்க. ஸோ அந்த மாரி நம்ம வந்து தலைய அந்த மாரி வார்றதால என்ன மாரி விளைவுகள் வருது?
சைடு வகுடு, இந்த பக்கம் வகுடு, அந்த பக்கம் வகுடெல்லாம் கிடையாது.
ம்.
நேர் வகுடு தான்.
ம்.
அந்த மூக்கு நுனி, நெற்றி பொட்டு, அதுக்கு நேராக நான் கூட நாமம் போட்டிருக்கேன்ல, அது ஏன்னு கேட்டால் நேராக இங்கே இருக்கிற அந்த மூன்றாவது கண்ணை உச்சந்தலைக்கு போகிறதுக்காக நேராக இழுத்து விட்ருவோம்.
ம். ம்.
அதுதான் பெண்கள் இங்கே ஒரு புள்ளி சிவப்பு குங்குமம் வச்சுருப்பாங்க, கீழே சந்தனம், நடுவில் திருநூர், மேலே குங்குமம், இந்த மூணு. சில பேர் மையத்தில் குங்குமம் மேலே திருநூறும் வச்சுருவாங்க. இது ஏன்னு கேட்டால் சாம்பல் வந்து அங்கே வரும்போது நீரை இழுத்துக்கும். குங்குமம் அங்கே இருக்கும்போது அது மஞ்சளில் உருவாக்கப்பட்டது மங் குங்குமம், ஆன்டிசெப்டிக். அந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு கண்களுக்கும் குளிர்ச்சி தேவை, அதுக்கு சந்தனம் போட்டு வைக்கிறோம். இதுலேருந்து மேலே எடுக்கும்போது இந்த நெத்தியின் மேல் பாகத்தில் இருக்கும்போது அங்கே ஒரு சக்கராஸ் இருக்குது, அங்கே வர்ம பாயிண்ட் இருக்குது. இந்த இடங்கள்லாம் வர்ம பாயிண்ட்டுங்கள். அதுலேருந்து இங்கேருந்து வச்சு உச்சந்தலையில் அதுக்கு வந்து கொண்டைக்கொல்லி, சீருங்கொல்லி அப்படியெல்லாம் பேர் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் என்னன்னாக்கா அந்த வாகு அந்த இடத்துல வச்சிட்டிங்கன்னா அந்த உச்சந்தலை சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது துடிச்சிக்கிட்டு இருக்கும். அது போக போக அது பெருசாகும்போது காற்று உள்ளே போகிறது கஷ்டமாக இருக்கும், அந்த துடிப்பு குறைஞ்சிரும்.
ம்.
அந்த இடத்துலேருந்து எடுத்து பின்பக்கத்தில் நீங்கள் ஒரு மூணாவது நாலாவது படிக்கும்போதெல்லாம் பிள்ளைங்களை அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த வாகை எடுத்து சடையெல்லாம் பின்னி நல்லா போட்டு ரெட்டை ஜடை போடுவாங்க.
ம்.
ரெட்டை ஜடை போடுவாங்கள்ல, அப்போ அந்த வயசில் அந்த ரெட்டை ஜடை போடும்போது த சைடில் பின்னி போடுவாங்க.
ஆமா. ம்.
ஆனால் அதே இது அப்போ கூட ரெண்டாக பிரித்து தான் ரெண்டு சடை போடுவாங்க.
ம்.
அப்புறம் சில பேர் இருந்து அள்ளி இங்கேருந்து ஒரு மூணு முடி எடுத்து அஞ்சு முடி எடுத்து இந்த இடத்துல கட்டுவாங்கல்ல, பின்பக்கம் கட்டியிருப்பாங்க.
ம்.
அப்போ குளிச்சு முழுகினோடனே தண்ணி ஈரமாக இருக்குன்றதுக்காக அந்த கட்டும்போது தலைவலி வராது.
ம்.
இங்கேருந்து இழுத்து இங்கே இடத்துல கட்டும்போது அங்கே தான் பீனியல் சுரப்பி, அந்த சுரப்பி இருக்குது, அதில் வந்து இழுத்து பிடிச்சிக்கும்.
ம்.
நம்ம மண்டையில் நீரோட்டம்னு இருக்குது, அது சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த வாயு நீர் சேர்ந்தால் தான் தலைவலி வரும். அதுக்கு தான் நான் சொன்னது, இப்படி தள்ளினா அந்த நீரோட்டம் நிற்கும், மேலேருந்து கீழே தூக்கிட்டுனா அந்த காற்று வெளில போடும், தலைவலி நின்று போயிடும். இது வந்து வர்மக்கலையில் நாங்கள் செய்கிறது இந்த உச்சந்தலையில்.
ம்.
அதுக்கு பிறகு பின்னாடி வரையும் எடுத்துகிட்டு வந்து கட்டிட்டு அந்த மூணு ஜடை போடுறாங்கல்ல, அந்த மூணு ஜடையை போட்டு விடும்போது ஒரு பின்னலும் இன்னொரு பின்னலும் நடுவில் மாறி மாறி வரும்போது ஒவ்வொரு பின்னலுக்கு இடையில என்ன இருக்குன்னா, உன்னுடைய முதுகு தந்த தண்டுவடத்தில் இருக்குது பாருங்க, இவன் லூமர் அந்த இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உன்னோட உடம்புல அந்த இது இருக்கும்.
ம். ம். ம்.
இது முதுகை வந்து இப்படி தடை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஜடை தடை கொடுக்கும்போது வெப்ப ஓட்டங்கள் அதில் போய் உள்ளே வந்து மின்காந்த அலைகளாக மாறி அதில் இருக்கிற வாயு ஓட்டத்தை சரி பண்ணி உன் உடம்புல நோயே வராத இருக்கும். அது ஒரு வீணை, ஒரு ஒரு உடம்புன்றது வீணை. அந்த இடத்துல ஒரு நரம்பு மாதிரி வச்சு தி திருவுறாங்கள்ல, அது வந்து குருத்தெலும்பு.
இந்த மேலே மண்டை மாதிரி இருக்குது, அதில் மூணு பாயிண்ட் வச்சு அதில் மீட்டுறாங்கல்ல, அதை அழுத்தி கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு அழுத்துவாங்க. அது மாதிரி முதுகு தண்டு வடத்தில் மூணு வீணை மாதிரி வரும்.
ம்.
அந்த மூணு வீணை மாதிரி இருக்கிறது தான் அந்த மூணு பின்னல் போட்டு அந்த ஜடையை கொண்டு வராங்க. அப்படி இருந்தால் உனக்கு நோய் என்பதே வராது. அது மீன் ரெண்டாவது வந்து உங்களுடைய முடியை இப்படி பார்த்தீங்கன்னா ஏழு நிறங்கள் தெரியும். குளிச்சுட்டு வெயிலில் இப்படி பார்த்தீங்கன்னா பறக்கும்போது ஏழு நிறங்கள் வரும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
நீ ஏழு நிறங்கள் இயற்கையாக இருக்கும்போது நீ ஏன் சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, கருப்பு, சிவப்பெல்லாம் டிசைன் டிசைனாக போட்டுக்கிற? உனக்கு தான் இயற்கையாக இறைவன் கொடுத்துருக்க, இயற்கையே உனக்கு கொடுத்துருக்கே. அதை விட்டுட்டு நீ ஏன் ஏன் வர்ணம்லாம் பூசுகிற?
ம்.
நீ வந்து மருதாணியை கை விரலில் போடுன்னா அதை எடுத்துகிட்டு பெயிண்ட் எடுத்து தடவிக்கிற. இதெல்லாம் வந்து நம்மளே நமக்கு எடுத்துக்கிறது இல்லையா? உனக்கு வாயில் சாயம் பூச சொன்னது சொன்னது யார்?
<chuckles>
ஆ, நீ சாதாரண உதட்டை கடிச்சினாவ உன் ரத்த ஓட்டம் சரியாக இருக்கா இல்லையான்னு உதடு, நகைக்கணு இதெல்லாம் பார்த்தாவே தெரிஞ்சிட போகுது. நீ சாயத்தை பூசுறதுனால என்ன ஆகும் தெரியுமா? அது வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது.
நோய் வரும்.
இன்னும் உடல் வாகையே நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கலப்பா, உங்களையே நீங்கள் கெடுத்துக்கிறீங்க. நீ அது ஏன் அதை தடவுவான எச்சி போடாமல் எது ஒரு ஈ உட்காந்தா கூட துடைக்க மாட்டேன், அப்படியே உட்காந்துருப்பேன். அந்த ஈ எங்கே உட்காந்துட்டு வந்து உட்காருதுன்னு கூட தெரியாது. அதுக்கு உடனே ஒத்தி ஒத்தி எடுத்துக்குவேன். அது நாலு இடத்துல பரவும். நம்மளே நம்ம கெடுத்துக்கிறோமே தவிர ஆர்டிஃபிஷியலாக எது வந்தாலும் நம்மளுடைய வளர்ச்சியின் பாதிப்பு. இயற்கையாக இருந்து பார். தொண்ணூறு வயசில் இருந்தாலும் சரி, நூறு வயசானாலும் சரி, இரநூறு வயசானாலும் சரி, இளமை இளமை தான். செல்களோட ரகசியம் சொல்கிறோமா, ஒரு நூறு வயசு ஆயிடுச்சு, சுருங்கி போன தோல் திரும்பி வரும், விழுந்த பல் திரும்பவும் முளைக்கும். சித்தர்கள்லாம் பாரு, எல்லாருக்கும் தலை நரைச்சி வெள்ளையாகவே ஆகாது. ஏன்னு கேட்டால் வெள்ளையான செல்லு அப்படியே கருப்பாக மாறும். அவன் சித்த நிலைக்கு போயிருக்கான். நான் உன்னை வந்து நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீ வெறும் மனித நிலையை தான் பார்க்குற, குழந்தை உற்பத்தி குடும்பன்றதான் பார்க்குற. இதுக்கு அடுத்தது அந்த நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு குழந்தை குட்டியெல்லாம் முடிச்சிட்ட பிறகு தவ நிலைக்கு போயிட்டீங்கன்னா அந்த ஆன்மா என்ன செய்யும்னாக்கா ஆன்ம பயணத்துக்கு போவேன். சரீர பயணத்துலேருந்து ஆன்ம பயணத்துக்கு போவேன். ஆன்ம பயணத்துக்கு போது சித்தர்களாக மாறுவேன். அப்போ உனக்கு அழிவுங்கிறது கிடையாது. கூடு விட்டு கூடு பாஞ்சு போயிட்டே இருக்கலாம். என்ன நினைக்கிறியோ அது மாதிரிலாம் நீரில் போகலாம், நடக்கலாம், நீ மண்ணோட மண்ணாக மடியலாம், அப்படியே மலை மாதிரி போகலாம், காற்றுல பறக்கலாம். இது ப அஷ்டமா சித்தின்னு சொல்லுவாங்களே ஆன்மீகத்தில், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே. அப்படி அஷ்டமா சித்தியில் உலகெல்லாம் மாறா நீ இறந்தே போகாத வாழுற வாழ்க்கை உனக்கு தேவையா?
ம்.
உன் வாயில் தடவுறதும் முடியை பிடிச்சி இழுக்கிறதும் இதெல்லாம் செய்கிறது தேவையா? நீ இன்னும் ஒன்று அழகுக்கு இணை வேறு அழகு கிடையாது. நீ கருப்போ சேப்போ ஏதோ, ஏன்னு கேட்டால் உன் செல்லுக்குன்னு ஒரு அழகு இருக்குது. அந்த இயற்கை அழகை நீ ரசிக்க தெரியலன்னா இன்னொருத்தன் ரசித்து உன்னை பெருமைப்படுத்தவே முடியாது.
காரணம் என்னன்னா, என்னதான் ஆர்டிஃபிஷியலாக உள்ளே மாற்றினாலும் சரி, உனக்கு என்ன பண்ணால் உன்னை கெடுக்கும். எனக்கு கேட்டால் நான் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணேன், திரும்பி கூட பார்க்க மாட்றாங்களே, அது மனசு போராடிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் நமக்கு ஏன் தேவை? ஆனால் நீ இயற்கையாக இருந்தானே நின்னாரோட பொண்ணா, அம்மா மாதிரியே இருக்கம்மா, அப்பா மாதிரியே இருக்க, பாட்டி மாதிரியே இருக்க சொல்கிறாங்களா இல்லையா? அப்போ உன் பாரம்பரியத்தையே உன்னை கொண்டுட்டு வருது. இந்த பாரம்பரிய ரகசியத்தை சொல்கிறத தான் பாரம்பரிய ஜோதிடர். அது நிரூபிக்கணும்ல, சொல்லணும்ல, எடுத்து சொல்லணும்ல.
ஆமா.
அதுதாம்மா ஐந்து தலைமுறையாகவும் ஐம்பது ஆண்டு அனுபவங்களாலையும் ஜனங்களுக்கு நாங்கள் கொடுக்கறது.
ம். ஓகே ஐயா, உங்க நேரத்துக்கு நன்றி.
ரொம்ப நல்லதுமா. எல்லோருக்கும் வணக்கம்.